மதிப்பிற்குரிய எனது ஜோதிட ஆசான் பாலா ஐயா அவர்களுக்கும் மற்றும் சக ஜோதிட குருமார்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப வந்து நான் வந்து பேச வந்த தலைப்புன்னு பாத்தீங்கன்னா கிரக அவஸ்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். கிரகத்தால நம்மளுக்கெல்லாம் என்ன அவஸ்தை வருது அப்படின்றத பத்தி நம்ம பாக்குறோம். ஒரு கிரகம் வந்து அதன் உச்ச ராசியில இருந்தா அதுக்கு வந்து தீப்தாவஸ்தா அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி ஒரு கிரகம் தன் சொந்த வீட்டுல இருந்துச்சுன்னா அதுக்கு அவஸ்தா அவஸ்தா அப்படின்னு சொல்றோம். ஒரு கிரகம் நட்பு வீட்டுல இருந்துச்சுன்னா அதுக்கு முதித்தாவஸ்தா அப்படின்னு சொல்றோம். ஒரு கிரகம் சுப கிரகங்களுடன் சேர்ந்திருந்தால் அது வந்து சாந்தாவஸ்தா அப்படின்றோம். இந்த நாலு அவஸ்தைகளுக்கும், அதாவது அவஸ்தைக்கும் பலன்கள் வந்து குறிப்பிட்ட கிரகம் மற்றும் அது நின்ற பாவ கிரகத்தினுடைய நன்மையை ஏற்படுத்தும். ஒரு கிரகம் வக்ரம் பெற்று இருப்பது, ஒரு கிரகம் ஒரு லக்னம் ஒரு ராசியில் வந்து வக்ரம் பெற்று இருந்துச்சுன்னா அது வந்து சக்தாவஸ்தா அப்படின்னு சொல்றோம். சாதாரணமாக அது எங்க நின்று என்ன பலனை தரணுமோ அந்த பலனை வந்து அதுக்கு நேரடியான பலனை கொடுக்கும். என்ன பலன் கொடுக்குமோ அதுக்கு எதிர்மறையான பலனை அது தரும். ஒரு கிரகம் தான் நின்ற ராசியில் முதல் பாதத்தில் அல்லது கடைசி பாதத்துல இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பீடித்த வஸ்தா அப்படின்னு சொல்றோம். அந்த கிரகம் வந்து முழு பலனையுமே தராது. ஒரு கிரகம் தன்னுடைய பகை வீட்டில் நிற்பது தீனவஸ்தா. இது வந்து தீமை செய்யக்கூடிய நிலையில இருந்துச்சுன்னா தீமையை வந்து அதிகமா செய்யும். நன்மை தரக்கூடிய இது நிலையில இருந்துச்சுன்னா நன்மை வந்து குறைச்சு கொடுக்கும், அதிகமா கொடுக்காது, அது வந்து கம்மியாக கொடுக்கும். எந்த ஒரு கிரகம் அஸ்தங்கம் அடைந்திருந்தா அது வந்து விகலவஸ்தா அப்படின்னு சொல்றோம். சூரியனுடன் சேர்ந்திருப்பது, அதாவது சூரியனோட சேரும்போது எரிக்கப்படுதுன்னு சொல்லுவோம், இல்ல அஸ்தமனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது வந்து அளவு கடந்த ஈகோவை கொடுத்து நட்பு உறவு வட்டாரங்கள்ல இருந்து நம்மளை தனிமைப்படுத்திடும். சூரியன்ல இருந்து சந்திரன் 12 டிகிரி, செவ்வாய் வந்து 17 டிகிரி, குரு வந்து 11 டிகிரி, சுக்கிரன் 9 டிகிரி, சனி 15 டிகிரியில் இருந்தால் எரிக்கப்படும், அதாவது அஸ்தமனம் ஆகுது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி இருக்கிறது. ஒரு கிரகம் தன் நீச்ச ராசியில் இருப்பது கலாவஸ்தா. நம்ம லக்னத்துக்கு பாவி வந்து துர்சானத்துல நீச்சமா இருக்கிறது நல்லது. துர்சானம் அப்படின்றதுல வந்து சொல்லுவோம் இல்லைங்களா, அதுல இருக்கிறதுல விட நீச்சமா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஒரு கிரகம் அதிசாரத்துல முன்கூட்டியே ராசி பரிமாறி வந்திருக்கும் கிரகம் பீசாவஸ்தா அப்படின்னு சொல்றோம். இதுல வந்து பலன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கிரகம் நின்ற பாவ பலனை கெடுக்கும். அதுவே துர்சானமா இருந்துச்சுன்னா அது நன்மையை செய்யும். அதே மாதிரி எந்த ஒரு கிரகம் வந்து பலமா இருந்துச்சுன்னா நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்னத்துல 1, 5, 9 அதுல வந்து அதிகபட்ச உச்ச பலனை பெற வேண்டும். 1, 5, 9ன்றது வந்து திரிகோணத்தை சொல்றோம். அந்த திரிகோணத்துல வந்து நல்ல பலன்கள் வந்து நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் வந்து உக்காந்துச்சுன்னா நமக்கு தேவையானது எல்லாமே குழந்தை பிறந்ததுல இருந்து இந்த கடைசி வரையிலுமே வந்து நமக்கு எப்பப்ப என்னென்ன தேவையோ அது வந்து கரெக்டா எல்லா டைம்லயுமே வந்து நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம தேடி போனோம் இல்ல, எல்லாமே வந்து நல்லா கொடுத்து வச்ச குழந்தைங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நல்லாவே அந்த குழந்தைங்க இருக்கும். அதே மாதிரி 4, 7 4, 7, 10 வந்து அது வந்து மத்திய பலன் தரும். கேந்திரம்னு சொல்றோம். அந்த கேந்திரத்துல இருக்கிறதும் வந்து நல்ல இதுதான். ஏன்னா வந்து அந்த கேந்திரத்துல வந்து பாவர்கள் வந்து அந்து உக்காந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நல்லாவே செய்யும். அதுவும் ராகு கேது அந்த கேந்திரத்துல இருந்தா இன்னும் சப பலன் தரும். அதுவும் அந்த சதுர்க்கட்ட ஜாதகமா உக்காந்துச்சுன்னா ஒரு குழந்தைங்களுக்கு பிறக்கும்போது 4 மூலையில அந்த சதுர்க்கட்டத்துல வந்து கிரகங்கள் பாவ கிரகங்கள் உக்காந்துச்சுன்னா அவங்க வந்து காரு, பங்களா, வசதி வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சி எல்லாமே நல்லா ஒரு அதாவது ஒரு பருவ வயதுலயே அவங்களுக்கு வந்து கிடைக்கும். சின்ன வயசுல கிடைக்கலனாலும் ஒரு திருமணத்துக்கு அப்புறமா வந்து அவங்களுக்கு வந்து நல்ல அமைப்புல நல்லாவே இருப்பாங்க. அந்த கேந்திரத்துல பாவகிரகங்கள் உட்காரும்போது அதிகப்படியான பலனை வந்து அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்றோம். இந்த 6, 8, 12 மறைஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அதுல வந்து முழுமையான பலன்கள் வந்து அதெல்லாம் வந்து பலவீனமா இருக்கணும். அதுல வந்து உச்சம் பெற்ற கிரகமோ இல்ல ஒரு இதுவா வந்து ஆட்சி உச்சம்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, நம்மளுக்கு வந்து நோய் நொடி, கடன் தொல்லைகள், எதிரிகளால பீடிச்சு அதெல்லாம் வந்து நிறைய அதிகப்படியா இருக்கும். அதனால வந்து 6, 8, 12 வந்து வலு பெறக்கூடாது. ஒரு நீச்சத்திலயோ இல்ல ஒரு அஸ்தமனத்திலயோ இருந்துச்சுன்னா அது வந்து நல்லது அப்படின்னு சொல்றாங்க. எந்த கிரகம் வந்து எதுனா சேரும்போது 1, 5, 9 பதிவுலாம் ஒன்னோட ஒண்ணு நல்லபடியா கலந்து இருந்துச்சுன்னாக்கா 100% வந்து நமக்கு நல்ல பலனை தரும். இந்த 4, 7, 10 அதுங்களை வந்து அதெல்லாம் வந்து நான் கேந்திரத்துல வந்து பாவகிரகங்கள்லாம் இருக்கும்போது அது வந்து ஒரு 75% வந்து நல்ல இதுவா வந்து அமைப்பு கொடுக்கும். இந்த மாதிரி 1, 5, 9 4, 7, 10 ஒன்னோட ஒண்ணு கலந்து இருக்கும்போது அதுல இருந்து சேர்ந்து இருந்துச்சுனாக்கா 35% தான் கொடுக்கும். ஏன்னா மிங்கிலா இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதுல வந்து அந்த மாதிரி தான் கொடுக்கும். அது மாதிரி வந்து இவர்களுடன் இந்த 6, 8 அதிபதிகள் வந்து எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. மேற்கூறிய விதிகள் தங்கள் ஜாதகத்துக்கு மட்டுமே பொறுக்கும். இதுல வந்து கோச்சார பலனை வச்சையும் நம்ம பலனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த 3, 6, 10 வந்து நம்மளுக்கு அந்த என்ன சொல்லுவோம், உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். அதுல வந்து நம்மளுடைய இதெல்லாம் இருந்துச்சுன்னா 40 வயசுக்கு மேலதான் வந்து நமக்கு நல்ல பலன் தரும். அது வரையிலும் கஷ்டப்படுவாங்க, 40 வயதுக்கு மேல நல்லா அருமையா இருப்பாங்க. அதே மாதிரி 2, 11 கிரகங்கள் வந்து இருந்து சுபர்கள் இருந்து நல்லா பார்த்தாங்கன்னு வச்சுங்க, எப்பவுமே வந்து அவங்களுக்கு பணம் வந்து நல்ல வழியில வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஒண்ணும் குறைய இருக்காது, பணத்துக்கு குறை இல்லாம நல்லா சந்தோஷமா நல்லாவே இருப்பாங்க அப்படின்னு சொல்றேன். இதே வந்து அதே மாதிரி அந்த 3, 8, 12 வந்து நல்ல கிரகம் இருந்துச்சுன்னா அது ஹாஸ்பிட்டலு, அதே மாதிரி இந்த எதிரிகள் தொல்லை அந்த மாதிரி எல்லாம் வந்து போயிட்டு இருப்பாங்க. அதனால திருடர்கள் பயம், சிறைச்சாலை போறது, அடிக்கடி போறது, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். அதனால அந்த 3, 6, 8 வந்து வலுக்கக்கூடாது. அது ஒரு விஷயம் சார். வாழ்க வளமுடன்.
என்னம்மா சீக்கிரம் முடிச்சிட்டீங்க?
சார் தானே கப்பம் பண்ணி சொல்லிட்டாங்க.
சொல்ல வேண்டியதை சொல்லிட்டாங்க.